உங்களுடைய தாத்தா பாட்டி வகையில் அவங்க சேர்த்து வச்ச புண்ணியம், உங்களுடைய போன ஜென்ம புண்ணியம், அப்பா அம்மா பண்ணது எல்லாம் இப்போ உங்களுக்கு வந்து வேலை செய்யும். உங்களுடைய தேவைக்காக அது இருந்ததுன்னா பிரச்சனையே கிடையாது, கட்டாயமாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஆனால் உங்களுடைய ஆடம்பரத்திற்காகவோ உங்களை வந்து கௌரவமாக அடுத்தவங்களுக்கு முன்னாடி காமிச்சுக்கணுங்கிறதுக்காகவோ நீங்கள் அதை பண்ணும்போது தான் பிரச்சனையில் போய் மாட்டிப்பீங்க. அர்த்தாஷ்டம சனி காலத்தில் நிறைய பேருக்கு வந்து தாயாரோட மனதளவில் பிரிந்ததோ இல்லை தாயார் விட்டு பிரிந்ததோ நடந்திருக்கலாம். இப்போ இந்த கடகராசி சிம்மராசிக்காரர்கள்லாம் வந்து முக்கால அழறாங்கல்ல, எங்களுக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு. விருச்சிகத்தை போய் பக்கத்தில் ஒரு விருச்சிகம் இருந்தால் கூப்பிட்டு கேட்டு பாருங்க. விருச்சிகராசிக்காரர்கள் இந்த வாழ்க்கைக்கு அவங்க பழகியே போயிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து நல்லா நாலு அடி கொடுத்துட்டு போகிறதே தான் அவங்களுக்கு வழக்கமாக இருக்குது. அவங்க வாங்கிட்டே தான் இருக்காங்க. பரிகாரம் பரிகாரம்னு சொல்லும்போது எல்லாரும் எடுத்த உடனே ஜாதகத்தை காமிச்சு இதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்களேன் அப்படின்னு தான் கேட்குறாங்க. அப்போ நம்ம பரிகாரத்தை நோக்கி நம்ம இது இருக்கக்கூடாது. ஸ்ரீ குருபியோ நமஹ. இது முத்துக்காளி jothidam. நான் ASTRO முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சிக்கான பலன்கள் விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு விரிவாக பார்க்க போகிறோம். விருச்சிகம்னு சொன்னாலே காலபுருஷனுக்கு எட்டாவது இடம், மறைப்பொருள் ராசி அப்படின்னு நிறைய நம்ம எல்லாம் மீண்டும் மீண்டும் இதே வார்த்தைகளை நம்ம கேட்குறோம். சரி, இப்போ இந்த மறைப்பொருள்னு நம்ம சொல்கிறோமே, ராகு கேதுக்களுக்கும் இதுக்கும் என்ன ஒரு சம்பந்தம் இருக்குது? என்னன்னா, ஒரு ஜாதகத்தில் புதைந்து கிடக்கின்ற மர்மங்களை எடுத்து சொல்றது வந்து ராகு கேதுக்கள். என்ன மாதிரியான மர்மம் அப்படின்னு கேட்டால், ராகுங்கிறவர் வந்து பூர்வ ஜென்மத்தில் நம்ம எதை நோக்கி நம் மனம் ஓடிக்கொண்டிருந்ததோ, எதை முழுவதும் அனுபவிக்காமல் நம்ம வந்து அரைகுறையாக விட்டுட்டு வந்தோமோ அது வந்து ராகு. அந்த பாவகம் ராகுவாகவும், எதை ஒட்டிய கடமைகளை நம்ம தவறினோம், எதற்கு உண்டான கடமைகளை நம்ம செய்யாமல் வந்தோம் அப்படிங்கிறத கேதுவும் குறிப்பார்கள். பொதுவாக கர்மகாரகன்னு சொல்றது சனி பகவானாலுமே என்ன மாதிரியான கர்மா, எதை நோக்கி நம்முடைய எண்ணமும் செயலும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லக்கூடியவைகள் ராகு கேதுக்கள். இப்போ ராகு வந்து ஐந்தாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு வருவதும், கேது பகவான் உங்களுடைய ராசி லக்னத்திற்கு பதினொன்றிலிருந்து பத்துக்கு போறதும் என்ன பலன் அப்படின்னு கேட்டா, இது நாள் வரையிலும் தொழில் தொழில்னு அதை பத்தின ஒரு ஃபோக்கஸே இருந்து அந்த தொழிலில் வந்து நிறைய ஒரு முன்னேற்றத்தை பார்க்கணும்னு ரொம்ப உழைச்சன்ற அந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அருமையான பலன்கள் கிடைக்கும். இந்த பத்தாம் இடத்துல போய் ஒரு சர்ப்பகிரகமான கேது உட்காரும் போது என்ன பண்ணுவார்னு கேட்டால், அந்த பாகத்தை ஒட்டிய நிறைய பாடங்களை முதல்ல கொடுப்பார். உங்களை வந்து நீங்கள் யாரு, உங்களால் அதில் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு நல்லா உணர்த்தி ஒரு பெரிய சக்ஸஸை கொடுப்பார். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு என்ன செய்வார் அப்படின்னா, வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை போகங்களையும் பல மடங்கு உயர்த்தி தருவார். நான்காம் இடம்னு சொல்றது வந்து சுகஸ்தானம், மாத்ருஸ்தானம், உங்களுடைய சொத்து, அந்த என்ன அசட்டெல்லாம் என்ன வச்சிருக்கீங்களோ அதையெல்லாம் குறிக்கக்கூடியது உங்களுடைய வித்தை. அதாவது ஒருத்தருக்கு இன்பான சில ஸ்கில்லெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த டேலண்டெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வித்தைன்னு நம்ம சொல்லிக்கலாம். பாடம் படித்து வர்றதுங்கிறது கல்வி அறிவு. இந்த வித்தை அப்படிங்கிறது வந்து நம்ம லேசாக ஒரு திரியை வந்து தூண்டி விடுற மாதிரி பண்ணினாலே போதும், அவங்களுக்கு உள்ளே இருக்கிற அந்த ஒரு அவங்களுடைய ஆர்வம், அந்த அறிவு, அது எல்லாம் நல்லா சுடர் விட்டு வெளியில் வரும். ஸோ உங்களுக்கு இன்பான இருக்கக்கூடிய நிறைய டேலண்ட்டு, உங்களுக்கு இவ்வளோ பொட்டன்ஷியல்னு சொல்லலாம், அது இவ்வளோ இருக்கா அப்படிங்கிறத நீங்களே அதை வந்து உணரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய திறமைகள் மூலமாக அதை வளர்த்து கொள்வதன் மூலமாக நீங்கள் சாதிக்க முடியும். நான்காம் இடம்ங்கிறது வித்தை ஸ்தானம் இல்லையா, அதை வந்து நம்ம படிப்புக்கும் எடுப்போம். கல்வி அறிவுன்னு எடுக்கும்போது நான்காம் இடத்தையும் எடுப்போம். நம்ம உயர்கல்வின்னு சொல்லும்போது ஒன்பதாம் இடம் ஆராய்ச்சி படிப்பு இதுக்கெல்லாம். இப்போ நான்காம் இடத்துல ராகுவோட இயல்பு வந்து அதை பல மடங்கு பெருக்குவது. அப்போ நான்காம் இடத்துல உட்காந்து இதெல்லாம் அவர் வலுப்படுத்துவார். ஆனால் சனி வீடு அது அப்படிங்கிறதுனால அர்த்தாஷ்டம சனி என்ன ஹெல்த்தில் கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸை கொடுத்தாரோ அதே மாதிரி இந்த டிஸ்டர்பன்சஸையும் ராகு கட்டாயமாக கொடுப்பார். ஏன்னா நான்கில் உட்கார்ந்து கொண்டு ராகு இயக்கக்கூடிய பாவகம் இரண்டும் ஆறும். அப்போ என்ன ஆகும், குடும்பத்துக்காக ஒரு பெரிய கடன் வாங்குவீங்க, ஒரு பெரிய சொத்து சேர்க்கை நடக்கும். நீங்கள் இத்தனை நாளாக வந்து நீங்கள் ஆல்ரெடி நிறைய சொத்து ப்ராப்பர்ட்டிஸ் வச்சுருந்தா கூட இப்போ நீங்கள் வாங்க போகிறது அது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு. இது நாள் வரைக்கும் ஒரு சாதாரண வண்டியில் போயிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ நீங்கள் வாங்குற அந்த மாடல் பார்த்து எல்லாரும் அந்த எல்லாரையும் கண் கவரக்கூடிய வகையில் இருக்கும் உங்களுடைய வாகனமானது. உங்களுடைய வீடும் பல பேருடைய ஒரு ஆச்சரியத்தையும் பிரமிப்பையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆனால் இதில் ஒரு சின்ன காஷன் என்ன அப்படின்னா, எப்பயுமே விரலுக்கு தகுந்த வீக்கம் வேண்டும். அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து இதில் குருவை நீங்கள் சம்மந்தப்படுத்தி பார்க்கணும். எப்படி அப்படின்னா, குரு பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து இரண்டு ஐந்துக்கு உண்டான குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு எட்டாம் இடத்துக்கு போறார். அப்போ இரண்டு ஐந்துக்கு உண்டானவன் எட்டுல போய் மறையிறது நல்லதா அப்படின்னு பார்த்தா அதுல மறையக்கூடாது மறையக்கூடாதுன்னே நம்ம பேச முடியாது. ஏன்னா அவர் அங்கிருந்து தன் வீட்டை தானே பார்க்கிறார். அப்ப என்ன பண்ணுவார், இரண்டாம் இடத்தை அவர் பார்க்கிறார். ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வருமானம் வந்துடும். நான்கையும் பார்ப்பார். அப்ப என்ன ஆகும், குரு பார்வையும் படுறதுனால உடம்புல ஆரோக்கிய தொந்தரவுகள் இருந்தா கூட குரு பார்க்கும்போது அது அருமையா நீங்க ரெக்கவர் ஆகி வந்துருவீங்க. ஸோ இப்போ என்ன உங்களுடைய ஒரே ஒரு விஷயம் நீங்கள் என்ன கவனத்தில் இருக்கணும்னா, லேசாக ஒரு அசௌகரியம் இருந்தால் உடனே டாக்டர்கிட்ட போயிடுங்க. அதுக்கு ஒரு மருந்து என்ன, அதோடைய மூலம் என்ன, அதற்கு காரணம் என்னங்கிறத மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுட்டு உங்களுடைய வழியிலே அதை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. செல்ஃப் மெடிக்கேஷன் மட்டும் பண்ணாதீங்க. அது ஒரே ஒரு விஷயம் மட்டும் கவனமாக வச்சுக்கணும். ஏன்னா அதை ஊதி ஊதி பெருசாக்கி விட்டுரும் ராகு அப்புறம். அதனால ஸ்டார்டிங்லேயே போய் இது தொந்தரவு இருக்குது, உங்களுக்கே உடம்புக்கு தெரியும், அதுவே சொல்லும்.
ஏன்னா நீங்கள் வந்து சனி அர்த்தாஷ்டம சனியாக இருக்கும்போதே இந்த பிரச்சனையெல்லாம் ஆரம்பித்து வச்சுருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்க இன்னுமே டாக்டர்கிட்ட காமிச்சு உடம்பு சரி பண்ணிக்கலங்கிறவங்க இப்போ தயவு செஞ்சு போய் காமிச்சுக்கோங்க. ஏன்னா நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு வந்து அர்த்தாஷ்டம சனி போலவே செயல்படுவார். இவர் அர்த்தாஷ்டம ராகு. அதனால சனி வீட்டில் உட்காந்துட்டு இருக்கும்போது அவர் கொடுக்க வேண்டியதெல்லாம் இவர் கொடுப்பார் உங்களுக்கு. ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசி லக்னத்திற்கு நல்லவர் கிடையாது, மூன்று நான்கு உண்டானவர் தானே அவர். ஆனால் சனி தான் கொடுக்க வேண்டிய பலனை எங்கே உட்கார்ந்து கொடுக்குறாரு? ஐந்தில் உட்கார்ந்து கொடுக்குறாரு. அப்போது உங்களுடைய என்ன கர்மாவோ என்ன பிராப்தம் உங்களுக்கு இருக்கோ, உங்களுக்கு நான் உங்களுடைய தாத்தா பாட்டி வகையில் அவங்க சேர்த்து வச்ச புண்ணியம், உங்களுடைய போன ஜென்ம புண்ணியம், அப்பா அம்மா பண்ணது எல்லாம் இப்போ உங்களுக்கு வந்து வேலை செய்யும். அதனால நீங்கள் நல்ல நல்ல மனிதர்களை சந்திப்பீர்கள், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட வாழ்க்கையை நல்ல லெவலுக்கு எடுத்துன்னு போக முடியும். பண விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கராராக இருக்கணும். ஏன்னா குரு பகவான் வந்து உங்களுடைய எட்டாம் இடத்துல உட்காந்துட்டு இருக்கார் இல்லையா, அவருடைய பார்வை எங்கெல்லாம் படுறதுன்னு பார்க்கணும். அப்போ நிறைய செலவுகளை ஏற்படுத்துவார், கட்டுக்கடங்காமல் போயின்னு இருக்கும் செலவு. அப்போ அதில் வந்து நம்ம ஒரு செக் வைக்கணும். ஏன்னா பன்னெண்டுக்கு குரு பார்வை பட்டா என்ன ஆகும்? சுப விரயங்களாக தான் ஆகும் உங்களுடைய சந்தோஷத்துக்காக. அப்போது உங்களுடைய சந்தோஷங்கிறது இந்த இடத்துல ஆடம்பரமாக மாறிடாமல் பார்க்கணும். உங்களுடைய தேவைக்காக அது இருந்ததுன்னா பிரச்சனையே கிடையாது, கட்டாயமாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஆனால் உங்களுடைய ஆடம்பரத்திற்காகவோ உங்களை வந்து கௌரவமாக அடுத்தவங்களுக்கு முன்னாடி காமிச்சுக்கணுங்கிறதுக்காகவோ நீங்கள் அதை பண்ணும்போது தான் பிரச்சனையில் போய் மாட்டிப்பீங்க. அப்போ கட்டாயமாக எட்டில் மறைந்த குரு அப்படிங்கிற பேரை அவர் அந்த இடத்துல அவர் அதை செய்கிற மாதிரி ஆகிடும். அதனால அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வருமானம் வரும், அதற்கேற்ற விரயங்களும் இருக்கும். அது சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதற்கு தான் இப்போ சொத்து சேர்க்கை, வாகனம் வாங்குறது, இதெல்லாம். அம்மாவுக்கு உடம்பு எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும். அர்த்தாஷ்டம சனி காலத்தில் நிறைய பேருக்கு வந்து தாயாரோட மனதளவில் பிரிந்ததோ இல்லை தாயார் விட்டு பிரிந்ததோ நடந்திருக்கலாம். நிறைய பேருக்கு அம்மாவுக்கு உடம்பு அசௌகரியம், உங்களுடைய உடம்பு அசௌகரியம், சொத்துக்களால் பிரச்சனைன்னு பல வகையிலையும் போட்டு சனி பகவான் வாட்டி எடுத்துட்டார். இப்போ இந்த கடகராசி சிம்மராசிக்காரர்கள்லாம் வந்து முக்கால அழறாங்கல்ல, எங்களுக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு. விருச்சிகத்தை போய் பக்கத்தில் ஒரு விருச்சிகம் இருந்தால் கூப்பிட்டு கேட்டு பாருங்க, எத்தனை வருஷமா அவங்க இந்த பிரச்சனைகளுக்கு இடையில போயிட்டே இருக்காங்கன்னு. அதான் எப்பயுமே வந்து சமுத்திரத்தில் எப்போ அலை ஓயறது, எப்போ ஸ்நானம் பண்ணுறதும்பாங்க. அது மாதிரி விருச்சிகராசிக்காரர்கள் இந்த வாழ்க்கைக்கு அவங்க பழகியே போயிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து நல்லா நாலு அடி கொடுத்துட்டு போகிறதே தான் அவங்களுக்கு வழக்கமாக இருக்குது, அவங்க வாங்கிட்டே தான் இருக்காங்க. அதனால அப்பப்போ வந்து ஆறுதல் படுத்திட்டு போகிறவர் குரு பகவான் மட்டும்தான். அதனால் குரு பகவானை வந்து நீங்கள் என்றைக்குமே விடக்கூடாது. குருன்னு சொல்லும்போது எல்லாரும் போய் தட்சிணாமூர்த்தியை போய் பிடிச்சிக்கிறீங்க. அவர் வந்து நமக்கு ஞானம் கொடுக்கக்கூடிய குரு, அவர் நம்ம இது பண்ணணும்னு இல்லை. அவரையும் நீங்கள் ஏதாவது இதுவாக சொல்லியிருந்தாங்கன்னா அதை நீங்கள் பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் போய் வழிபட வேண்டியது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ப்ரகஸ்பதி குரு பகவானுக்கு. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை போய் நீங்கள் வியாழக்கிழமை தோறும் பார்த்துட்டு வாங்க. அதே போல் பரிகாரம் பரிகாரம்னு சொல்லும்போது எல்லாரும் எடுத்த உடனே ஜாதகத்தை காமிச்சு இதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்களேன் அப்படின்னு தான் கேட்குறாங்க. அப்போ நம்ம பரிகாரத்தை நோக்கி நம்ம இது இருக்கக்கூடாது. நம்மளுடைய கர்மாக்கு நம்மளுடைய பிஹேவியர் மூலமாக நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம என்ன தீர்வு நம்ம அதுக்கு பண்ணிக்கிறோம், அதை கழிக்கிறதுக்குங்கிறது தான் நம்ம யோசிக்கணும் எப்பயுமே. அப்போது குரு பகவானுக்கு வந்து நீங்கள் பரிகாரம் பண்ணுனீங்கன்னா முதல்ல என்ன பண்ணணும்? பெரியவர்களை மதித்து நடங்க, ஆச்சாரியர்களை மதித்து நடங்க. ஒரு கோவிலில் போய் ஏதோ பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு மடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே இருக்கிற ஆச்சாரியரை நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. பெரியவர்களிடம் மரியாதையாக நடங்க. குழந்தைகளை குழந்தைங்களை கடுஞ்சொல் சொல்லி திட்டக்கூடாது.
அதனால குரு பகவான் வந்து குழந்தைக்கும் புத்திரக்காரகன் அவர் தானே. அதனால சின்ன குழந்தைங்க இருந்ததுன்னா அது ரொம்ப நாட்டியாக தான் இருக்கும், ரொம்ப சொல் பேச்சு கேட்காது, எல்லாம் தான் பண்ணும். ஆனால் குழந்தைகளை ரொம்ப அவர்களை கடுமையாக நடத்துவதோ குரூரமாக நடத்துவதோ அதெல்லாம் நடக்கிறதுங்க. குரூரமாக நடத்துவதோ, அந்த குழந்தைங்க கிட்ட ரொம்ப கடுஞ்சொற்கள் பேசுவதோ, அவர்களை ரொம்ப அவமதிப்பதோ அலட்சியப்படுத்துவதோ, அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய குடும்பங்களில் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் பண்ணாமல் இருக்கும். அப்படி இருந்தீங்கனாலே குரு பகவானுடைய அந்த ஒரு ச இதை சாபத்தை நம்ம வாங்கிக்க மாட்டோம். இதுதான் வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய பரிகாரம். எல்லாத்துக்குமே இதுதான். சனி பகவானுக்கு நீங்க வந்து என்ன நீங்க பிராயச்சித்தம் பண்ணிப்பீங்க உங்களோட இதுக்கு? வயசானவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, வயதுல பெரியவர்களை மரியாதையாக நடத்துங்கள், ஊனமானவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுங்க. ஏதோ உடம்புல அவங்களுக்கு ஒரு குறை இருந்தது அப்படின்னா நம்ம அவங்கள சப்போர்ட் பண்றது மூலமா அவங்க மனசுல ஒரு ஆறுதலை உண்டாக்குறோம். அந்த மாதிரி பண்ணணும். அதுதான் நம்மளுடைய வாழ்வியல் பிராயச்சித்தம் பரிகாரம்னு சொல்றது. அதுதான் அதுதான் நம்ம செய்யணும். இந்த கேது உட்காந்துட்டு என்ன பண்ணுவார் அப்படின்னா, பத்தாம் இடத்து கேது என்ன செய்வார், உங்களுடைய தொழிலில் பல மாற்றங்களை உங்களை புகுத்தி உங்களை வந்து தொழிலில் வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை உங்களுக்கும் உண்டாக்குவார். உங்கள் தொழிலை பார்த்து அடுத்தவங்களும் பிரமிக்கத்தக்க வகையில் மாற்றங்களையும் கொடுப்பார். அதனால தொழில் ஸ்தானம்னு வரும்போது இப்போ ஃபுல்லாக உங்களுடைய எல்லா கவனமுமே உங்களுடைய தொழிலில் தான் இருக்கும். அதை நீங்கள் மேன்மேலும் விருத்தி பண்ணிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுங்க அப்படின்னா, கேது பகவான் உட்கார்ந்துருக்கிறது சூரியனுடைய வீடு. சிவன் வழிபாடை நிறைய எடுத்து பண்ணுங்க. பொதுவாகவே வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் விருச்சிக லக்னக்காரர்கள் வந்து அவங்களுக்கு முருகன் தான் ரொம்ப இஷ்ட தெய்வமாக இருக்கும். ஏன்னா செவ்வாயோடைய வீடு அப்படின்னு சொல்றதுனால மேஷம் விருச்சிகம்னா அவங்க கட்டாயமாக முருகன் ஒட்டின ஒரு வழிபாடு அவங்க கட்டாயமாக வச்சுட்டு இருப்பாங்க. நீங்கள் யார் வேணாலும் கேட்டாலும் அவங்க குடும்பத்தில் அந்த வழிபாடு இருக்கும். இல்லாட்டி அவங்களுக்கே தனிப்பட்ட முறையில் முருகன் ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு போகிறத அவங்க ஒரு வாடிக்கையாகவே வச்சுட்டு இருப்பாங்க. அதோட சேர்த்து சிவன் வந்து முருகனுக்கு இது பண்ண தல ஸ்தலமாக இருக்கலாம், இல்லாட்டி சிவலிங்கத்துடன் கூடிய ஒரு முருகன் இருக்கக்கூடிய ஸ்தலமாக இருக்கலாம். அந்த மாதிரி எது வேணாலும் போய் நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. சிவன் கோவிலுக்கு போகிறத ரெகுலராக வச்சுக்கோங்க. அதை எந்த நாட்கள்லாம் நான் போகலாம் அப்படின்னா திங்கக்கிழமை போயிட்டு வாங்க. ஏன்னா நம்மளுடைய கர்மா எதை தொட்டு இருக்கிறதோ, பத்தாம் இடத்துக்கு வந்து கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்போது பத்தாம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம். அதே போல் கர்மாங்கிறது நாம் இயங்குவது, அதை குறிக்கக்கூடியது தான் கர்மா, ஜீவனம். அதே நேரத்தில் நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மா என்னவோ அதற்குண்டான பலன்களையும் கொடுக்கறதுனால ஐந்தில் சனி உட்கார்ந்துட்டு இருக்கார். அதனால அவசியமாக ஏதாவது சிவன் கோவில் வழிபாடுங்கிறது திங்கக்கிழமை பண்ணிட்டு வாங்க. திங்கக்கிழமை முடிஞ்சால் சிவனை போய் ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு பூ வில்வம் எதையாவது கொண்டு கொடுக்கறதோ, இல்லைன்னா முடிஞ்சால் ஒரு விளக்கேற்றுறதோ அந்த மாதிரி வழிபாடு பண்ணுங்க.